Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துகிறேன். அந்த- இந்த மகிமையான நாளிலே கர்த்தரை கூடி ஆராதிக்கிற விசுவாசிகளாய், சபையாய், தேவ பிள்ளைகளாய் கூடி ஆராதிக்கிற இந்த மகிமையான நாளிலே உங்கள் யாவரையும் இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தரை நாம் ஆராதிக்கிறது பெரிய கிருபை. அவருடைய கிருபை காலைதோறும் நமக்கு புதிதாக இருக்கிறபடினால்தான் நாம் இந்த நாளில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நாம் பாடி துதித்து ஆராதிக்கிற ஒரு கிருபை பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா. இன்றைக்கும் நாம் கர்த்தரை ஏன் பாட வேண்டும், ஆராதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் ஒரு வார்த்தையை நமக்கு காண்பித்து அதனுடைய ஒரு ஒரு பெரிய மேன்மையை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே பதிமூன்றாவது வேதவசனத்தை வாசித்து பாருங்கள். சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷத்தின் அடிமைத்தனத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டார்கள். அவர்கள் கடந்து வந்த பாதையிலே செங்கடல் குறுக்கிட்டது. அங்கு அவர்கள் திகைத்து போராடி நின்ற பொழுது ஆண்டவர் மோசேவை கொண்டு அவனுடைய கோலை செங்கடலுக்கு நேராய் நீட்டும்படி செய்து செங்கடலை இரண்டாய் பிரித்து ஜனங்களை வேறு பிரித்தார். ஹல்லேலூயா. அந்த வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை தான் ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை, கர்த்தருக்காக ஜீவிக்கிற வாழ்க்கை. உலகம், மாம்சம், பிசாசு, சாபம் இவற்றிலிருந்தெல்லாம் வேறு பிரித்து கர்த்தர் நம்மை ரட்சிப்பின் பாதையில நடத்துகிறார். ஹல்லேலூயா. அதன் பிறகு பாருங்கள், ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை பாடி துதித்து, கர்த்தரை துதியுங்கள், அவர் மகிமையிலே வெற்றி சிறந்தார் என்று ஆராதிக்கிறார்கள். ஹல்லேலூயா. பிரியமானவர்களை, நம்மையும் கர்த்தர் இன்றைக்கு வேறு பிரித்திருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு நம்மை நேசிக்கிறபடினாலே இந்த நாள் வரைக்கும் நாம் வேறு பிரிக்கப்பட்ட சந்ததியாய், பரலோக சந்ததியாய், கிறிஸ்துவின் சந்ததியாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். நம்முடைய குடும்பங்களும் வேறு பிரிக்கப்பட வேண்டும், நம்முடைய சந்ததிகள் வேறு பிரிக்கப்பட வேண்டும். நாம் கர்த்தரை துதித்து ஆராதிக்கிற ஒரு பரலோக சந்ததியாக ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஒருவேளை உங்களுக்குள்ளாக ஏதாகிலும் செங்கடல், உங்கள் குடும்பத்துக்குள்ளாக ஏதாகிலும் செங்கடல், உங்களை சுற்றிலும் ஏதாகிலும் செங்கடல் போன்ற பிரச்சனைகள் காணப்படுமானால் உங்களை ஆண்டவர் வேறு பிரிக்கிறார். வேறு பிரிக்கும்படி ஒப்புக் கொடுங்கள். பாவம், சாபம், அநேக போராட்டங்கள், பலவீனங்கள் இதெல்லாவற்றிலிருந்து வேறு பிரிக்கப் போகிறார். கண்களை மூடி இப்பொழுது ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என் குடும்பம் வேறு பிரிக்கப்படணும், என் சந்ததி வேறு பிரிக்கப்படணும்னு சொல்லுங்க. ஆண்டவரை துதிக்கிற சந்ததியாய் இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று கர்த்தரே வாக்கு பண்ணியிருக்கிறார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, நீர்தாமே செங்கடலை இரண்டாய் பிளந்து உம்முடைய ஜனத்தை வேறு பிரித்து ஆராதிக்கிற சந்ததியாய் துதிக்கிற சந்ததியாய் மாற்றினீரே. அப்படியா எங்களையும் இந்த நாட்களிலே எத்தனையோ செங்கடல் தடை, எத்தனையோ வியாதி படுக்கை தடை, குடும்பம் முழுவதும் இன்னும் முழு விடுதலை ரட்சிப்பு இல்லாமல் போராடுகிற பின்மாற்றத்தில் இருக்கிற எல்லாவற்றிலிருந்தும் வேறு பிரித்து திரும்பவும் இணைக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தியும், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை சந்தியும். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரை சேவிப்போம் என்று ஒவ்வொரு நாளும் துதிக்க ஆராதிக்க, குறிப்பா இந்த ஆராதனை மகிமையான ஆண்டவரே பரிசுத்தமான ஓய்வு நாளிலே சபையாய் துதிக்க ஆராதிக்க மேன்மையாய் உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. இதுவரைக்கும் முன்னாடி நிற்கிற எல்லா செங்கடலும் பிரித்தெடுக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. செங்கடலை கர்த்தர் பிரித்தெடுப்பார். நாம் கர்த்தருடைய சந்ததியாக துதிப்போம். ஆமென்.